திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாபெரும் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் Kalaingar அவர்களின் மகள். மிக பெரும் தலைவரின் மகளாக இருந்தாலும் என்றுமே அவர் பந்தா பகட்டு என இருந்தது கிடையாது. மிகவும் எளிமையாகவே இருப்பார். ஒரு பெரும் அரசியல்வாதியின் மகள் என்ற ஆடம்பரம் அவரிடம் இருக்காது. ஒரு சராசரி குடும்பத்தின் பெண் போலவே தோற்றமளிப்பார். அரசியலில் எதிர்க்கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, பேசுவதில் அநாகரிகத்தை கடைபிடித்தது கிடையாது. பேச்சில் தெளிவு, பொறுமை என தன்மையான அரசியலை மேற்கொள்பவர். இலக்கியங்கள், கவிதைகள் என பல படைப்புகளை உருவாக்கியவர். பத்திரிகையாளராகவும் திறம்பட செயலாற்றியவர். 2 முறை மாநிலங்களவை உறுப்பினராக திறம்பட செயலாற்றியவர். இரண்டாவது முறையாக மக்களவை உறுப்பினராக இருக்கக்கூடியவர். பாராளுமன்ற திமுக குழு தலைவராகவும் இருக்கக்கூடியவர். திருமதி Kanimozhi அவர்களின் வரலாறை காணலாம். திருமதி Kanimozhi அவர்கள் 1958ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 5ஆம் தேதி சென்னையில் பிறந்தார். அரசியலுக்கு வருவதற்கு முன்பு Kanimozhi அவர்கள் தி ஹிந்து பத்திரிகையில் துணை ஆசிரியராக இருந்தவர். அதேபோன்று குங்குமம் தமிழ் வார இதழிலும் பொறுப்பாசிரியராக இருந்தார். சிங்கப்பூர் தமிழ் முரசு என்ற தமிழ் நாளிதழின் அம்ச ஆசிரியராகவும் பத்திரிகை துறையில் ஈடுபட்டவர். தமிழ்நாட்டு பிரச்சனைகளை ஆதரிப்பவர் Kanimozhi. அவர் பெண்கள் அதிகாரமளிக்கும் திட்டங்களை ஒழுங்கமைப்பதில் பங்கேற்கிறார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளின் நலனில் அக்கறை கொண்டவர். 2005ஆம் ஆண்டில் கார்த்தி சிதம்பரத்துடன் இணைந்து பேச்சு சுதந்திரத்தை ஆதரிக்கும் போர்ட்டஸை நிறுவினார். 2007ஆம் ஆண்டில் பொங்கல் காலத்தில் வழக்கமாக நடத்தப்படும் ஆண்டுதோறும் திறந்தவெளி தமிழ் கலாச்சார விழாவான சென்னை சங்கமம் பற்றி யோசனையை Kanimozhi உருவாக்கினார். சென்னை சங்கமம் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள நலிந்த கலைஞர்களுக்கு மிக பெரும் உதவியை பல உதவிகள் செய்து கொண்டு வருபவர். அதேபோன்று தமிழ்நாட்டு கலாச்சாரம் பண்பாடு அழியக்கூடாது என்பதில் தீவிரமாக கவனம் செலுத்தி செயலாற்றி கொண்டு இருப்பவர். சென்னை சங்கமம் மூலம் பல கலைஞர்கள் வாழ்க்கையில் விளக்கேற்றியவர் Kanimozhi என்பது உண்மையான வரலாறு. வருடந்தோறும் நடத்தப்படும் சென்னை சங்கமம் நிகழ்ச்சியால் எத்தனையோ தமிழ்நாட்டு கலைஞர்கள் முகம் வெளி உலகத்துக்கு தெரிந்தன, இன்றும் தெரிந்து கொண்டு இருக்கின்றன. சிறு நகரங்கள், நகரங்கள் மற்றும் கிராமங்களில் உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்காக தமிழ்நாடு முழுவதும் Kalaingar 85 என்ற பதாகையின் கீழ் வேலைவாய்ப்பு கண்காட்சிகளை ஏற்பாடு செய்வதற்கான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முயற்சிகளை அவர் முன்னெடுத்து செல்கிறார். தமிழகம் முழுவதும் இதுபோன்ற கண்காட்சிகளை நடத்தி திட்டமிட்டவர், நடத்தியும் காட்டியவர். தனது தந்தை Kalaingar போன்றே இவரும் பல இலக்கிய படைப்புகளை படைப்பதில் ஆர்வம் கொண்டவர். கவிதைகள் எழுதுவதிலும் ஆர்வம் கொண்டவர். அதன் காரணமாகவே பல இலக்கிய படைப்புகளையும் எழுதியுள்ளார். சிகரங்களில் உறைகிறது காலம், அகத்திணை, பார்வைகள், கருகும் மருதாணி, கருவறை வாசனை போன்ற இலக்கிய படைப்புகளை படைத்தவர். இவரது இலக்கிய படைப்புகள் ஆங்கிலம், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டும் உள்ளன. பாம்பே ஜெயசூரியுடன் இணைந்து அதே பெயரில் ஒரு தமிழ் காவியத்தை அடிப்படையாக கொண்ட சிலப்பதிகாரம் என்ற நூலை இயற்றியவர். ஒரு பெண் பொருள் என்ற தலைப்பிலான தயாரிப்பில் Kanimozhi பணியாற்றியவர். Kanimozhi அவர்கள் சென்னையில் உள்ள சர்ச் பார்க் பிரசன்டேஷன் கான்வென்ட்டில் படித்தவர். மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். மே மாதம் 2007ஆம் ஆண்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ராஜ்யசபா வேட்பாளர்களில் ஒருவராக Kanimozhi யை நியமித்தது. 2013இல் இரண்டாவது முறையாக திராவிட முன்னேற்றக் கழக கட்சி சார்பாக ராஜ்யசபா உறுப்பினரானார். Kanimozhi அவர்கள் அவையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை கொறடாவாகவும் மேல் சபையின் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராகவும் இருந்தவர். தற்போதும் மக்களவை பாராளுமன்ற திராவிட முன்னேற்றக் கழக குழு தலைவராக இருப்பவர். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற 17வது மக்களவைக்கு தூத்துக்குடியிலிருந்து அந்த தொகுதியின் முதல் பெண் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மக்களவை துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். செப்டம்பர் மாதம் 2019ஆம் ஆண்டு மற்றும் செப்டம்பர் 2022ஆம் ஆண்டு நிலவரப்படி Kanimozhi அவர்கள் முறையே ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் மற்றும் ஊரக மேம்பாடு மற்றும் பஞ்சாயத்து ராஜ் மீதான நாடாளுமன்ற நிலைக்குழுவின் தலைவராக பணியாற்றினார். இவர் தி இந்து நேஷனல் பத்திரிகை ஊழியர் சங்கத்தின் தலைவர். அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்ணும் Kanimozhi அவர்கள்தான். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மகளிரணி செயலராக இருந்த இவர் பெண்களை அரசியலுக்கு வர ஊக்குவித்து வருகிறார். மகளிர் பிரிவின் மாவட்ட அளவிலான அலுவலக பொறுப்பாளர்களுக்கான பயிற்சி முகாம்களை ஏற்பாடு செய்தவர். மேலும் மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற கோரி டெல்லியில் பேரணியும் நடத்தினார். 2002ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதி அன்று சென்னையில் நடைபெற்ற திராவிட முன்னேற்றக் கழக பொதுக்குழு கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் முன்னிலையில் தமிழகம் முதல்வரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருமான திரு மு.க. Stalin அவர்களின் திமுக கட்சியின் துணை பொதுச் செயலாளராக Kanimozhi யை நியமித்து அறிவித்தார்கள். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து இரண்டாவது முறையாக Kanimozhi அவர்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். 17வது மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு 2019 மே 29 அன்று அவர் தனது ராஜ்யசபா எம்பி பதவியை ராஜினாமாவும் செய்தார். தற்போது நடைபெற்ற 2024 பாராளுமன்ற தேர்தலிலும் அதே தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். 2 முறை மக்களை நேரடியாக சந்தித்து மக்களவை உறுப்பினராக மாபெரும் வெற்றி பெற்றவர். 2019 இந்திய பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்டு 56.77% வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் 21.77% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். 2024 இந்திய பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் வெற்றி பெற்று 55.26% வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட ஆர். சிவசாமி வேலுமணி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்டு 15.12% வாக்குகள் மட்டுமே பெற்றார். இதில் இவர் டெபாசிட் இழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2G அலக்கற்றை ஊழல் வழக்கு சம்பந்தமாக Kanimozhi யும் ஈடுபடுத்தப்பட்டார். சிபிஐ தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையின்படி Kanimozhi அவர்களுக்கு அவரது குடும்பத்துக்கு சொந்தமான Kalaingar டிவியில் 20% பங்குகளும் அதே சேனலில் அவரது மாற்றாந்தாய் தயாளு அம்மாளுக்கு 60% பங்குகளும் இருக்கின்றன என்று கூறப்பட்டது. சேனலின் செயல்பாடுகளுக்கு பின்னால் Kanimozhi ஒரு செயல்பாட்டு மூளை என்றும் சிபிஐ அவர் மீது குற்றம் சாட்டியது. மேலும் அவர் முன்னாள் தொலைத்தொடர்பு அமைச்சர் ஆ. ராஜாவுடன் இணைந்து டிபி ரியாலிட்டி புரமோட்டர் ஷாஹித் பால்வாலாவை Kalaingar டிவிக்கு 2 பில்லியன் அனுப்பினார் என்றும் கூறப்பட்டது. சிபிஐயின் படி Kalaingar TV சேனலை தொடங்குவது மற்றும் அதன் நிலுவையில் உள்ள மற்ற பணிகள் குறித்து ஆ. ராஜாவுடன் Kanimozhi தொடர்ந்து பயணித்தார் என்றும் கூறப்பட்டு இருந்தது. 2011ஆம் ஆண்டு திகார் சிறையில் 190 நாட்களை கழித்தவர் Kanimozhi அவர்கள். Kalaingar டிவியின் செயல்பாடு மற்றும் அமைப்புக்கு பின்னால் செயலின் மூளையாக இவர் செயல்பட்டார் என்று சிபிஐ Kanimozhi மீது குற்றம் சாட்டியது. ராஜா மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்திடமிருந்து நிறுவனத்தின் பதவி பெறுவதற்கு மட்டுமல்லாமல் டிடிஹெச் ஆபரேட்டர் டாடா ஸ்கையின் பூங்கொத்தில் அதை பெறுவதற்காகவும் Kalaingar டிவியின் காரணத்தை தொடர்ந்தார் என்றும் கூறப்பட்டது. வரி ஏய்ப்பு குற்றச்சாட்டின் பேரில் அவருக்கு சென்னை வருமான வரித்துறை சம்மனும் அனுப்பியது. 2012ஆம் ஆண்டு ஜூலை 3ஆம் தேதி ஊழல் குறித்து விசாரிக்கும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிடம் விளக்கம் அளித்த இடி திமுக தலைவர் கருணாநிதியின் மனைவி மற்றும் மகள் Kanimozhi யை குற்றவாளியாக்க போதுமான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக கூறியது.
இந்த நிறுவனத்தில் 20% பங்குதாரர் தான் என்றும், நிதி விஷயங்களிலும் இயக்குனரின் பொறுப்புகளிலும் தனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் Kanimozhi வாதிட்டார். விசாரணையின் போது Kalaingar டிவியின் அன்றாட விவாதங்களில் அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும், சேனல் நிர்வாகத்தில் சேர முதலில் தயக்கம் காட்டினார் என்றும் குறைந்தபட்சம் ஒரு சாட்சியம் Kanimozhiயால் அளிக்கப்பட்டது. அவர் பெயரும் அதிலிருந்து நீக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினராக ஆவதற்கு 2 வாரங்களுக்கு பிறகு Kanimozhi Kalaingar குழுவிலிருந்து ராஜினாமா செய்தார் என்பதும் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஒரு அசாதாரண திருப்பமாக 2017ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி அன்று சிறப்பு சிபிஐ நீதிமன்றம் 2G அலைக்கற்றை ஒதுக்கீடு வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட A Raja, Kanimozhi உள்பட 19 பேரையும் விடுதலை செய்தது. அரசு தரப்பு தனது குற்றச்சாட்டை நிரூபிக்க தவறிவிட்டது என்று நீதிமன்றம் கூறியது. இதனால் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். அந்த வழக்கு ஒன்றுதான் இவர் மீது சிறு ஒரு அரசியல் பின்னடைவை ஏற்படுத்தியதை தவிர மற்றபடி இவருடைய அரசியல் செயல்பாடுகள் மக்களிடம் மிகவும் பெரிய வரவேற்பை பெற்றன. இலங்கை பிரச்சனைக்கு குரல் கொடுப்பது, சென்னை சங்கமம் என்ற பெயரில் தமிழ்நாட்டு கலாச்சாரம் பண்பாட்டுகளை வளர்ப்பது, எளிமையாக இருப்பது, யாரையும் புண்படுத்தி பேசுவது கிடையாது, வன்மமான அரசியலை மேற்கொண்டது கிடையாது, யாரையும் அநாகரிகமாக விமர்சனம் செய்ததும் கிடையாது, ஆடம்பரம் கிடையாது என அரசியலில் மிக பெரும் தலைவர் குடும்பத்தில் பிறந்தாலும் எளிமையாகவும் இனிமையாகவும் மக்களிடம் பழகக்கூடிய மாபெரும் தலைவர் திருமதி Kanimozhi அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.